ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி 13/9/2024 செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:05 10:05 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:05 1:05 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கு நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, குளிகை காலை 7:30 9:30 வரை, யமகண்டம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய கரணம் 1:30 3 மணி வரை. இன்றைய திதி இன்று மாலை 6:18 வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 6:20 வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்றைய அமிர்தாயோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். இன்றைய கரணம் இன்று காலை 6:41 வரை தைத்துளம், பின்பு மாலை 6:18 வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். இன்றைய ஜீவன் இன்று மாலை 6:27 வரை உயிரற்றவை, பின்பு முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்று மாலை 6:27 வரை ரோகிணி, பின்பு மிருகசீடம். மிருகசீடம் ரோகிணிக்கு சந்திராசிரமம். இந்த இரண்டு பேரும் கொஞ்சம் பேச்சுக்களும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இந்த ராசியில் முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தோன்னா இன்று நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைக்க வேண்டிய நாளாக அமைய தேவையற்ற ஆரம்ப செலவை கொஞ்சம் குறைச்சிடுங்க. அந்த ஆரம்ப செலவால் உங்களுடைய சேமிப்புகள் விரயமாவதற்கான வாய்ப்பெலாம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பேச்செல்லாம் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிகுந்த பேச்சாக உங்களுடைய மேலே இருக்கிறவங்களுக்கும் ஒரு மதிப்பு மரியாதையும் உங்கள் மேலே எல்லாருக்கும் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு குடும்ப சூழல் நல்லா ஒரு கலகலப்பான ஒரு சூழலாக ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உங்களுடைய சொத்து விற்பது மற்றும் வாங்குவது சம்பந்த விஷயங்கள் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய வேலைகளை கொஞ்சம் தட்டி கொடுத்து சந்தோஷமாக பேசி மகிழ்ச்சி பண்ணி தட்டி கொடுத்து வேலை வாங்குவதற்கான ஒரு நல்ல ஒரு நாள் உங்களுக்கு. உங்களுக்கு உங்களுடைய பணி நிமித்தமாக உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் எடுக்கின்ற முடிவெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு முடிவில் இருக்க போது உங்களுக்கு எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக என்று அமைகிறது. நல்ல ஒரு மனதுக்கு ஒரு அமைதியான ஒரு அமைதி நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மனதில் கொஞ்சம் ஆடம்பரமான எண்ணங்கள்லாம் ஏற்படக்கூடிய நாளாகுது. உங்களுக்கு உங்கள் தோட்டத்தில் நல்ல ஒரு பொலிவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையப்போது. உங்களுக்கு மனசில் பட்ட எண்ணங்களை தைரியமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய பழைய நினைவுகள்லாம் கொஞ்சம் மனசுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் கொடுக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய அந்த மகிழ்ச்சியான எண்ணங்களை நினைத்து நீங்கள் பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்கள் மீதான சில நம்பிக்கையில் கொஞ்சம் மாற்றங்கள்லாம் ஏற்படுவதற்கான ஒரு நாளாக இன்று இருக்க போகுது. உங்களுக்கு இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இன்னும் உங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வ நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த வியாபார பணிகளில் கொஞ்சம் கனிவான பேச்சுக்கள் நீங்கள் பண்ணாலே உங்களுடைய வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அது சிறப்பான வியாபாரத்தால் நல்ல ஒரு லாபத்தை உங்களால் கண்டிப்பாக பெற முடியும். உங்களுக்கான பேச்சுக்களில் கொஞ்சம் கனிவும் அமைதியாகவும் இருப்பது சிறப்பு. உங்களுக்கு உங்களுடைய பயணங்களை போது கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. உங்களுக்கு வண்டி வாகனம் ஓட்டும் போதும் சரி, நீங்கள் எடுத்துக்கொண்டு வெளிவந்த பொருட்களும் சரி, எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொண்டு நல்லது. உங்களுக்கு உங்களுடைய பணி சார்ந்த சில மறைமுகமான எதிர்ப்பெல்லாம் இருந்து தானாக அகலக்கூடிய நாளாக உங்களுக்கு இன்று அமையப்போகிறது. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய ஒரு சிந்தனை, என்ன குடும்பத்துக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் ஒரு எண்ணங்கள்லாம் உங்களுக்கு மேலங்கக்கூடிய நாளாக இருக்க போது. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த சில பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உலக வாழ்க்கை என்னென்னு அதை பற்றி ஒரு புதிய கண்ணோட்டத்தை நீங்கள் பங்கு போகிறீங்க. நீங்கள் எடுக்கின்ற முயற்சி எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல முயற்சியாக உங்களுக்கு இன்று இருக்க போகிறது. கடகராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய பணி நிமித்தமான நீங்கள் இருக்கின்ற புது புது முயற்சிகள்லாம் நல்லா பலிக்கக்கூடிய வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய போகுது. உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கிறதால நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் சப்போர்ட் நல்லா கிடைக்கிறதால ஈஸியாக முடிக்க போகிறீங்க. நீங்கள் வெளி வட்டத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வரப்பு நாள் அமையுது. உங்களுக்கு உங்களுடைய பழைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய நாளாகுது. உங்களுக்கு உங்களுடைய இடமாற்றம் தொடர்பான சொந்த சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு கால்நடை வரப்பு துறையில் கொஞ்சம் புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இணையம் சார்ந்த துறையில் நல்ல ஒரு ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமையுது. மற்றபடி நாள் உங்களுக்கு எல்லா விஷயம் நல்லா ஒரு கீர்த்தி மிகுந்த ஒரு ஜெயம் மிகுந்த ஒரு அருமையான நாளாகி உங்களுக்கு அமைகிறது. 8 சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால் வியாபாரம் சம்பந்தமான பயணங்களை மேற்கொள்ளுங்க. புதிய ஆர்டர் கிடைக்கலாம், புதிய கஸ்டமர் கிடைக்கலாம், புதிய ஏஜென்ட் கிடைக்கலாம். நிறைய உங்களை வியாபார அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்பெலாம் பிரகாசம் ஆகுது. கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த உயர்கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருந்த சில குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு சொந்த ஊர் போயிடுவதற்கான ஒரு பயணம் தொடர்பான எண்ணங்களோ அதுக்கான வாய்ப்போ சுப நிகழ்ச்சிக்கான சில வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போது போயிட்டு வாங்க. அரசு பணியாளருக்கு நல்லா ஒரு மேன்மையும் ஒரு உயர்வும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு பெற்றோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்க முடியும். எண்ணிய சில பணிகள்லாம் நீங்கள் நினைத்த மாதிரி செய்து முடிக்கிறதுக்கான ஒரு நாளாக இன்று அமையப்போகுது உங்களுக்கு. நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பெருந்தன்மையான பேச்சுக்களாக செயல்களாலே உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. இன்று முழுவதும் நல்ல ஒரு நன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசி நண்பர்களுக்கு 7 சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. கன்னிராசி பார்த்தா உங்களுக்கு இந்த குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது உங்களுக்கு. பணி நிமித்தம் வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் போயிட்டு வாங்க, அதெல்லாம் கைகூட போகுது உங்களுக்கு. புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. நண்பர்கிட்ட இருந்த சில மனக்கசப்பு எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இருக்குது. சமூக பணியில் கொஞ்சம் செல்வாக்கு மேம்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. மனதில் கொஞ்சம் ஆராய்ச்சி சிந்தனை சார்ந்த எண்ணங்கள்லாம் மேலாங்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய தந்தை வழியில் நல்ல ஒரு சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக முடிவதற்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்குது உங்களுக்கு. மற்றபடி இந்த உங்களால் உங்களுக்கு பிறந்தாலும் ஒரு பெருமை மிகுந்த ஒரு அருமையான நாளாகவே அமைகிறது. துலாம் ராசி பார்த்தா உங்களுக்கு நீங்கள் எங்கே எதிர்பார்த்த அந்த எதிர்பார்த்த உதவிகள்லாம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. இந்த ஆடம்பர பேச்சுக்களை நம்பி இந்த முதலீடு செய்வதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஆடம்பர கவர்ச்சிகரமான விளம்பரத்தெல்லாம் பார்த்து உங்கள் முதலீடு செய்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்பு சரியில்லாம போய் மருத்துவரை பார்த்து சிகிச்சையை ஒரு எடுத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு உங்களுக்கு. அரசு சார்ந்த ஒரு ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக இருங்க. பணி செய்கிற இடங்களில் உங்களுடைய பணியை யார்ட்டையும் நம்பி ஒப்படைக்காதுங்க. உங்கள் பணியை இருந்து ஒப்படைச்சுவாங்க. உங்களுடைய மேல் அதிகாரியிடம் சக பணியாளருக்கு வந்து தேவையற்ற விவாதங்களை வாக்குவாதங்களை தொடராமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கொஞ்சம் கூறுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய உத்தியோக பொறுப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கிடைத்ததால கொஞ்சம் சோர்வு ஏற்படக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு ஆதரவும் சப்போர்ட்டும் கிடைக்க போகுது. அதனால் உங்களுடைய குடும்பத்தை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக செல்லக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய சக பணியாளர்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதால உங்களுக்கு படிச்சு நல்ல ஒரு சுப நாளாக அமைப்பது உங்களுக்கு. தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. மாணவர்களுக்காக சரி, வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்புகளே உங்கள் பிஸ்னஸை விட்டு போன ஆர்டராக இருந்தாலும் சரி, அது கிடைக்கின்ற அந்த வாய்ப்பை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு மனதில் கொஞ்சம் தன்னம்பிக்கை ஒரு தைரியமாக ஒரு வேலையை செய்கின்ற போது அந்த வேலையில் ஒரு வெற்றி முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. புதிய நம்முடைய அறிமுகம் கிடைக்கும் போது அந்த நபர்கள் அறிமுகத்தாலே நல்ல ஒரு தொழிலை நீங்கள் அடுத்த கட்ட செல்லக்கூடிய ஒரு சில பணியை செய்ய போகிறீங்க. வணிகம் சார்ந்த சில எண்ணங்கள்லாம் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. ஒரு ஒரு விஷயம் நல்லா ஒரு உயரை சந்திக்கக்கூடிய ஒரு உயர்வு மிகுந்த நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பான சில பிரச்சனை கொஞ்சமாக குறைப்பது உங்களுக்கு. உங்களுடைய நெருக்கமானக்கூடிய விருப்பங்களை கொஞ்சம் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அரசு பணியில் கொஞ்சம் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாள் உங்களுக்கு. பண நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாகவும் இன்று இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறையால் செயலால் யோசனையால் வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப புதுமையாக செஞ்சு முடிக்க போகிறீங்க நீங்கள். அதனாலே உங்களுடைய உயர் அதிகாரியுடைய ஒரு ஆதரவையும் பாராட்டையும் நீங்கள் பெறக்கூடிய நாளாக இன்று இருக்க போது உங்களுக்கு. எதிர்பாராத சில உதவிகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைப்பது உங்களுக்கு. இன்று எந்த விஷயத்தையும் நீங்கள் எடுத்தாலும் அதுக்கு ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு லாபம் இருந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த வருமான முன்னேற்றம் பற்றி கொஞ்சம் சிந்தனை, நம்ம வருமானம் கம்மியாகுது என்ன செய்யலாம், வருமானத்துக்கு பெருக்குவதற்கான வாய்ப்பு என்னன்னு அதை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களை யோசிக்க போகிறீங்க நீங்கள். குழந்தையுடைய மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் இன்று ஏற்பட போகுது உங்களுக்கு. குழந்தை வந்து நல்லா பாஸ் மார்க்லாம் ஸ்போர்ட்ஸு ஜெயிச்சுக்கலாம், வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள், நிறைய விஷயங்களை வந்து குழந்தை சார்ந்த சில விஷயங்கள்லாம் மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. நீண்ட நாட்களாக அவங்க மனசில் இருந்த சில இலக்குகள், சில லட்சியங்கள்லாம் நீங்கி நிறைவேற்ற கொள்வதற்கான ஒரு அடித்தளத்தை போட போகிறீங்க நீங்கள். உங்களுடைய கனவுலாம் நிறைவேறக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. உங்கள் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடைகளாக நீங்கள் அது மூலம் நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. இலக்கியம் சார்ந்த துறைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஈடுபாடு ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு அனைவரும் கொஞ்சம் பரிவு காட்ட வேண்டிய ஒரு பரிவு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசினி பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கும் நாள் உங்களுக்கு. ஒண்டி சனி பகவான் ஜென்ம சனி, கவனமாக இருங்க. பங்குதாரெலாம் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி உங்களை விட்டு விலகிச் சென்றவங்க எதிராக இருந்தவங்களாம் மீண்டும் சேரக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய உறவுகள் மேலே உங்களுடைய மதிப்பு மரியாதையும் மேம்படக்கூடிய நாள் உங்களுக்கு. புதிய மனை வாங்குவது, அசையா சொத்துக்கள் வாங்குவது எண்ணங்கள் இருந்தால் அந்த எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்கிற வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சன்னிதியில் வாங்கக்கூடிய சொத்துக்கள் வந்து காலத்துக்கும் அழியாமல் உங்களுக்கு நிலைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. நம்பிக்கை யார் மேலே வைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட ஆலோசனைகளை பெற்று சில விஷயங்களை செய்வது நல்லது உங்களுக்கு. புதிய ஒரு மாற்றம் ஏற்பதற்கான உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் பார்த்து யார்கிட்ட எந்த ஆலோசனை கேட்கணுமோ கேட்டு அந்த மாற்றத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நீண்ட நாள் நண்பர்கள்லாம் கொஞ்சம் சந்திக்க போகிறீங்க நீங்கள். கொஞ்சம் விவேகத்தோடும் முன்னெச்சரிக்கையோடும் இருக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் உத்தியோக பணியில் வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் ஏற்பட போகுது உங்களுக்கு. இரண்டில் சனி பகவான் இருக்கார். ஏழரை சனி ஆரம்ப நிலை விரைச்சி பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து இருந்து வந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு குறையக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. மறதி தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு குறைய போகுது உங்களுக்கு. இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்க போகுது. வீடு மாற்றுறது, டிரான்ஸ்ஃபர் வாங்குறது போல விஷயங்கள்லாம் கொஞ்சம் என்ன அதிகரிக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பார்த்துங்க, அம்மா உடம்பு சரியில்லை உடனே மருத்துவரை போய் பார்த்து ஒரு ஆலோசனை பெறுவது சிறப்பு. உங்களுக்கு புதிய தொழில்நுட்ப கருவிகள்லாம் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த பத்திரம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மற்றபடி எல்லா விஷயத்திலும் நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி நண்பர்களும் இந்த ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.